என் லைஃப்பில் என்னோட இயேசப்பா புனித சிறுமலர் தெரசாவின் வாழ்க்கை வரலாறு, அவங்க எழுதின ஓர் ஆன்மாவின் வரலாறு புத்தகத்திலேருந்து நான் படிக்கிறத நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. பாகம் 4. அவங்களோட குழந்தை காலத்தில் ஆண்டவர் மேலேயும் விண்ணகத்து மேலேயும் அவங்க எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, அந்த சின்ன வயசுலேயே அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடவுள் எனக்கு செய்த நன்மைகள் அனைத்தையும் ஒரு சிறு சொற்களில் சுருங்க கூறிவிட்டேன். இதோ என் குழந்தை கால வரலாற்றை இனி விரிவாக சொல்லப் போகிறேன். பிறர்க்கு அலுப்பை தரக்கூடிய இவ்வரலாறு உங்கள் அன்புள்ளத்திற்கு மகிழ்ச்சி தரும் என்றே எண்ணுகிறேன். நான் தற்போது விவரிக்கப் போகும் பழங்கால நிகழ்வுகள் எனக்கு மட்டும் உரியனவல்ல. என் குழந்தை பருவத்தை உங்களுடன் உங்கள் அருகிலேயே கழித்தேன். கடவுளுக்கு அஞ்சி வாழும் பெற்றோர்களால் நாம் பராமரிக்க பெற்றோம். அவர்களுடைய பிள்ளைகளில் கடையேனாகிய எனக்கு அவர்கள் மனமுவந்து ஆசி தந்து கடவுளின் இரக்க செயல்களை பாட எனக்கு துணை புரிவார்களாக. நான் கார்மேல் மடத்தில் சேர்ந்த நாள் வரையில் உள்ள என் ஆன்மாவின் வரலாற்றை வெவ்வேறாக 3 பகுதிகளாக பிரிக்கலாம். முதற் பகுதி கால அளவில் சிறிதெனினும் நினைவு செல்வங்களில் சிறந்தது. எனக்கு பகுத்தறிவு பிறந்த நாள் தொட்டு நம் அன்பு தாய் இறந்த நாள் வரையிலும் அந்த பகுதி நீடிக்கின்றது. அஃதாவது நான் 4 ஆண்டு 8 மாத வயது எய்திய நாள் வரையிலுள்ள கால அளவு. சின்னஞ்சிறு வயதிலேயே ஆண்டவர் என் மனதிற்கு பகுத்தறிவு என்னும் வெளிச்சம் தர திருவுளமானார். என் குழந்தை கால அனுபவங்களை அவர் எவ்வளவு ஆழமாக என் உள்ளத்தில் பதிய செய்தாரெனில் அவை நேற்றுதான் நிகழ்ந்தன போல இன்று எனக்கு தோன்றுகின்றன. அவர் எனக்கு தந்த சிறந்த தாயை நான் அறிந்து அந்த நல்ல தாயின் நற்பண்புகளை கண்டுணர வேண்டும் என்று விரும்பினார் என்பதில் ஐயமில்லை. ஆனால் வானுலகில் அவருக்கு முடிசூட்ட வேண்டி இயேசுவின் அன்பு திருக்கை அவரை விரைவில் என்னிடத்தினின்று அழைத்து சென்றது. என் வாழ்நாள் முழுவதிலுமே அன்பு நிரம்பி வழிந்து நிற்க கடவுள் அருள் புரிந்தார். அன்பு ததும்பும் புன்னகைகளும் முத்தங்களுமே என் வாழ்வின் முதல் நினைவு செல்வங்கள். இவ்வளவு அன்பினால் என் வாழ்வை நிரப்ப அவர் அருள் புரிந்தது போல் அவ்வன்பிற்கு அன்பினால் ஈடு செய்ய முடியும் வகையில் உணர்ச்சியும் எழுச்சியும் படைத்த ஓர் உள்ளத்தை எனக்கு தரவும் திருவுளமானார். அப்பா அம்மா பேரில் நான் கொண்டிருந்த அன்பு எத்தகையதென்பதை தகுந்த முறையில் விளக்க என்னால் இயலாதென்றே நினைக்கிறேன். அவ்வன்பை வெளிப்படுத்த நான் கையாண்ட பற்பல முறைகளை இன்று நினைத்து பார்க்கையில் எனக்கே புன்னகை தாளவில்லை.
நீங்கள் லெமன்ஸ் நகரிலுள்ள மாதா பிளவுதல் சபை மடத்தில் படித்து கொண்டிருந்த காலத்தில் அம்மா உங்களுக்கு அனுப்பிய கடிதங்களை ஒரு நாள் எனக்கு காட்டினீர்கள். தாய்க்குரிய அன்பினால் தூண்டப்பெற்ற கவர்ச்சிமிக்க கடிதங்கள் அவை. எனவே என்னை பற்றிய பாராட்டு மொழிகளை அவற்றில் அடிக்கடி காணலாம். அந்த கடிதங்கள் குறிப்பிட்ட நிகழ்ச்சிகள் என் நினைவில் தெளிவாக உள்ளது. எனினும் அக்கடிதங்களினின்றே சில பகுதிகளை ஈண்டு பெயர்த்து தருதல் நலமென்று எண்ணுகிறேன். என் பெற்றோருக்கு நான் எவ்வாறு அன்பு காட்டினேன் என்பதை அம்மா எழுதிய கீழ்கண்ட வரிகள் தெளிவாக்கும். பாப்பா ஒரு பெரிய குறும்புக்காரி. எனக்கு முத்தம் தந்து நான் சாக வேண்டும் என்று சொல்லுவாள். அன்புள்ள அம்மா, நீங்கள் சாக வேண்டுமென்று எனக்கு எவ்வளவோ ஆசை என்பாள். இதை கேட்டு யாரேனும் அவளை கடிந்து பேசினால் அவள் திடுக்கிட்டு, நீங்கள் விண்ணகத்திற்கு போக வேண்டும் என்பதற்கு தானே அப்படி சொன்னேன், நாம் இறந்தால்தான் விண்ணகம் போகலாம் என்று சொல்லியிருக்கிறீர்கள் என்பாள். அவளுடைய தந்தையின் மேலுள்ள பேரன்பினால் அவரும் சாக வேண்டும் என்று விரும்புவாள். இந்த தங்கமான குழந்தை என்னை தனியாக விட்டுவிடுவதே இல்லை. நான் போகும் இடமெல்லாம், முக்கியமாக தோட்டத்தில் என்னை பின்தொடர்ந்து வருவதில் பாப்பாவுக்கு ஒரு தனி பெரும் இன்பம். நான் அங்கு இல்லையெனில் அவள் அழுது துடிப்பாள். அவளை யாரேனும் எடுத்து என்னிடம் கொண்டு தந்துதான் தீர வேண்டும். மேல் மாடிக்கு அவள் ஏறி வரும்பொழுது ஒவ்வொரு படியிலும் நின்று அம்மா என்று அழைப்பாள். என் கண்ணே என்று நான் ஒவ்வொரு முறையும் பதில் கூற மறந்துவிட்டால் அவள் அசையாமல் நின்று விடுவாள். எனக்கு 3 வயதிருக்கையில் அம்மா கீழ்கண்டவாறு எழுதினார்கள். குழந்தை தெரசால் ஒரு நாள் என்னை நோக்கி, அம்மா, நான் விண்ணகம் போவேனா என்று கேட்டாள். நீ நல்ல பிள்ளையாயிருந்தால் விண்ணகத்திற்கு போவாய் என்றேன். அப்படியானால் அம்மா, நான் நல்ல பிள்ளையாய் இல்லை என்றால் நரகத்திற்கு தான் போவேனா? அப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். மோட்சத்திற்கு உங்களை நோக்கி பறந்து வருவேன். நீங்களும் என்னை இறுக கட்டி அணைத்துக் கொள்வீர்கள். அப்பொழுது கடவுள் என்னை பிரித்து விட முடியுமா என்றாள். அவள் என்னுடைய கைகளில் புகழடைந்தால் கடவுளால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அவள் உறுதியாக நம்பியிருந்தாள் என்று அவளுடைய முகமும் பார்வையும் விளக்கியது. மேரி தன் சிறிய தங்கையின் பேரில் மிகுந்த பற்றுடையவள். உண்மையாகவே இந்த குழந்தை எல்லோருக்கும் இன்பம் தருகிறாள். அவள் கள்ளங்கபடின்றி மிக்க நேர்மையாக பேசுவாள். அவள் தன் சிறு குற்ற குறைகளை எனக்கு வெளிப்படுத்தும் பொருட்டு ஓடி வருவதை காணும் பொழுதெல்லாம் எனக்கு ஒரே பூரிப்பு. அம்மா, நான் செலீனை ஒரு முறை பிடித்து தள்ளினேன், ஒரு முறை அடித்தேன், ஆனால் இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன் என்பாள். அவள் ஏதேனும் ஒரு சிறிய குறும்புத்தனம் செய்தால் உடனே எல்லோரும் அதை அறிய வேண்டும் என்று விரும்புவாள். சுவரிலுள்ள ஒரு படத்தை நேற்று கவனக்குறைவாக அவள் கிழித்து விட்டாள். அதன் பிறகு அவளுடைய முகமும் தோற்றமும் பார்க்க வேண்டும்.
தன் குற்றத்தை அப்பாவிடம் உடனே சொல்ல துடித்தாள். 4 மணி நேரத்திற்கு பிறகுதான் அவர் திரும்பி வந்தார். அதற்குள் எல்லோரும் அந்த நிகழ்ச்சியை மறந்துவிட்டார்கள். ஆனாலும் அவள் உடனே மேரியிடம் ஓடி சென்று, நான் தான் படத்தை கிழித்தேன் என்று அப்பாவிடம் சொல்லு என்று கூறிவிட்டு ஒரு குற்றவாளியைப் போல தண்டனையை எதிர்பார்த்து நின்றாள். தன் குற்றத்தை தானே ஒப்புக்கொண்டதால் எளிதில் மன்னிப்பு பெறலாம் என்பதே அவள் கருத்து. அப்பாவை பற்றிய இனிய நினைவு அலைகள் எத்தனை எத்தனை என் உள்ளத்தில் எழும்பி வருகின்றன. அவர் வீடு திரும்பியதும் உடனே நான் ஓடி சென்று அவரை வரவேற்று அவருடைய மடியில் அமர்ந்திருப்பேன். அவர் என்னை எடுத்துக்கொண்டு வீட்டிலும் தோட்டத்திலும் உலாவுவார். நான் விரும்புவதையெல்லாம் அப்பா செய்கிறார் என்று அம்மா சிரித்துக்கொண்டே சொல்வார்கள். அப்பொழுதெல்லாம் அப்பா, அதற்கென்ன, அவள்தானே ராணி என்பார். பின்பு அவர் என்னை தம் கைகளில் ஏந்தி உயரத் தூக்கி தோளில் அமர செய்து கட்டியணைத்து முத்தங்களை பொழிவார். அவரது அன்பு என்னை கெடுத்துவிட்டதென்று ஒருபோதும் சொல்ல முடியாது. ஒரு நாள் நான் ஊஞ்சலாடிக் கொண்டிருந்தேன். அப்பா அப்பக்கம் நடந்து போனார். சின்னராணி, வந்து எனக்கு ஒரு முத்தம் கொடு என்றார். வழக்கத்திற்கு மாறாக நான் அசையாமல் அமர்ந்த வண்ணமே, அப்பா, அதற்கு நீங்களே இங்கு வர வேண்டும் என்றேன் செருக்குடன். ஆனால் அவர் என்னை சிறிதளவும் கவனிக்கவில்லை. மிகுந்த விவேகத்துடன் தான் அவ்வாறு செய்தார். மேரி அப்பொழுது அங்கு இருந்தாள். அவளுடைய செருக்கை பார், இப்படி மரியாதை இல்லாமல் தானா அப்பாவுக்கு பதில் கூற வேண்டும் என்றாள் எரிச்சலுடன். அவளுடைய அதட்டுதல் பயனின்றி போகவில்லை. உடனே நான் ஊஞ்சலை விட்டு எழுந்தேன். வீடு முழுமையிலும் என் அழுகை குரல் ஒலித்தது. நான் மேல் மாடிக்கு விரைந்தேன். இந்த முறை அம்மா என்று ஒவ்வொரு படியிலும் நின்று வழக்கம் போல் அழைக்கவில்லை. அப்பாவிடம் நேராக சென்று அவரது மன்னிப்பை பெற வேண்டும் என்பதே அப்பொழுது என் ஒரே எண்ணம். அந்த மன்னிப்பை உடனே பெற்றுக்கொண்டேன். என் அன்புள்ள பெற்றோருக்கு வருத்தத்தை கொடுத்தேன் என்ற எண்ணம் என்னால் எந்த நாளும் தாங்க முடியவில்லை. எனவே என் குற்றங்களை உடனுக்குடன் ஒப்புக்கொள்வது என் வழக்கம் என்பதை அம்மா விவரிக்கும் கீழ்கண்ட நிகழ்ச்சி விளக்கும். ஒரு நாள் காலையில் மேல் மாடியிலிருந்து இறங்கும் முன் தெரசாவுக்கு ஒரு முத்தம் கொடுக்க விரும்பினேன். ஆனால் அவள் அயர்ந்து தூங்குபவள் போல் காணப்பட்டதால் அவளை எழுப்ப வேண்டாம் என்று எண்ணினேன். நான் தயங்குவதைக் கண்டு மேரி என்னை நோக்கி, அம்மா, அவள் தூங்கவில்லை, பாசாங்கு செய்கிறாள் என்றாள். உடனே தெரசா படுக்கை துணிக்குள் புகுந்து கொண்டு சீராட்டி, கெட்டிப்போன பிள்ளையைப் போல என்னை யாரும் பார்க்க வேண்டாம் என்றாள். எனக்கு அது பிடிக்கவே இல்லை. அதை தெளிவாக அவளுக்கு சொல்லிவிட்டேன். இரண்டொரு நிமிடங்களுக்கு பிறகு அவள் அழுவதை கேட்டேன். பின்னர் அவள் என் அருகில் நிற்பதைக் கண்டு வியப்படைந்தேன். பிறர் துணையின்றி அவள் படுக்கையை விட்டு எழுந்து நீண்ட இரவு உடைகளுடன் கால்களில் செருப்பின்றி கீழே இறங்கி வந்தாள். அவளுடைய சிறுமுகம் கண்ணீரில் தோய்ந்திருந்தது. என் மடியில் வந்து விழுந்து, அம்மா, என் குற்றத்தை மன்னியுங்கள் என்றாள். மன்னிப்பு உடனே அளிக்கப்பட்டது. என் மாசற்ற குழந்தையை மார்போடு அணைத்து முத்தமாரி பொழிந்தேன். அப்பொழுது பள்ளியை விட்டு வீடு திரும்பிய என் ஞானத்தாயின் பேரில் எனக்கு மிகுந்த பற்றிருந்தது. அந்த பருவத்தில் நான் கண்டதும் கேட்டதும் ஆகிய அனைத்தையும் மிகுந்த கவனத்தோடு சமன் செய்து சீர்தூக்கி வந்தேன். அவ்வாறு செய்வதாக வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை எனினும் பொருட்களின் நன்மை தீமைகளை பற்றி இன்று தீர்ப்பிடுவது போல் அன்றும் தீர்ப்பிட்டேன். மேரி செலினுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கையில் நானும் கவனத்துடன் செவி கொடுத்து வந்தேன். பாட நேரத்தில் அவ்வறையிலேயே இருக்க உத்தரவு பெறும் பொருட்டு கீழ்ப்படிதலுள்ள நல்ல பிள்ளையாகவே இருந்தேன். மேரி எனக்கு தந்த பற்பல அன்பளிப்புகள் சிறியனவாயிருந்த போதிலும் அவை எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தன. என் பெரிய தமக்கையார் இருவரையும் நினைத்து பெருமிதம் கொள்வது வழக்கம். காலை முதல் மாலை வரை உங்களை பற்றியே நினைத்து வந்தேன். நீங்கள் மிக தொலைவில் இருப்பது போல் எனக்கு தோன்றிற்று. நான் பேச பழகி வந்த காலத்தில் அம்மா திடீரென்று நீ எதை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்பார்கள். பொலியினை பற்றியே நினைக்கிறேன் என்று உடனே பதில் கூறுவேன். நீங்கள் கன்னியராக விரும்பியதை கேள்விப்பட்டு அந்த சொல்லின் பொருள் தெரியாமலேயே நானும் கன்னியராக போகிறேன் என்று எனக்குள்ளேயே எண்ணி வந்தேன். இது என் மிக பழமையான கடந்த கால நினைவு செல்வங்களுள் ஒன்று. இந்த தீர்மானத்தில் என்னாலும் நான் உறுதி குன்றவில்லை. இவ்வாறு என் இரண்டாவது வயதிலேயே உங்கள் முன்மாதிரிகையால் கன்னியரின் திவ்ய மணாளன்பால் ஈர்க்கப் பெற்றேன். அன்புள்ள அன்னையே, உங்களுக்கும் எனக்கும் இடையே விளங்கிய அன்புறவின் எத்தனையோ இனிய உணர்ச்சிகளை உங்களுக்கு நான் வெளிப்படுத்த முடியும். ஆனால் இந்த வரலாறு மிகவும் நீண்டுவிடுமென்று அஞ்சுகிறேன். அன்புள்ள லயோனியும் என் உள்ளத்தில் சிறந்த இடம் பெற்றிருந்தாள். என் அன்புக்கு அவள் அன்பினால் நிரம்ப ஈடு செய்தாள். மாலையில் அவள் பள்ளியினின்று வீடு திரும்பியதும் என்னை பராமரிப்பாள். ஏனையோர் அனைவரும் உலாவ செல்லும் வேளைகளில் லயோனி என் அருகில் வந்து அமர்ந்து இனிய பாடல்களை இசைத்து என்னை தாலாட்டி துயிலுற செய்வாள். அந்த பாடல்களின் இனிய ஓசை இன்னும் என் காதுகளில் எதிரொலித்து கொண்டே இருக்கிறது. அவள் முதன் முதல் நன்மை வாங்கின நாள் இன்றும் நன்றாக என் நினைவில் இருக்கிறது.
ஆலன்சோனில் செல்வாக்குள்ள குடும்பங்களில் நிலவி வரும் வழக்கத்திற்கேற்ப அம்மா ஓர் ஏழை சிறுமியை அழகாக ஆடை அணிவித்து லயோனிக்கு தோழியாக கொண்டு வந்தார்கள். மகிழ்ச்சி மிக்க அந்த நாள் முழுவதும் அந்த சிறுமி லயோனியை விட்டு பிரியவில்லை. மாலையில் நடந்த பெரிய விருந்தில் அச்சிறுமிக்கு முக்கிய இடம் தரப்பெற்றது. நான் மிக சிறியவளாயிருந்ததால் விருந்திற்கு சென்று அமரவில்லை. ஆனால் அப்பா அன்பு கூர்ந்து என்னையும் விருந்தில் பங்கு பெற செய்தார். இனிப்பு வழங்கப்பட்ட நேரத்தில் அவரே புதுநன்மை கேக்கின் ஒரு துண்டை தம் சின்ன ராணிக்கு எடுத்து வந்தார். இதோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.